கவுண்டமணியோட காமெடியை பயன்படுத்தி தன்னோட மார்க்கெட்டை பெருக்கிக்கிட்ட நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? நம்ம தமிழ் சினிமாவுல மேக்சிமம் படங்கள்ல காமெடி ட்ராக் அப்படின்றது தனியா இருக்கும். இல்லனா ஹீரோக்கள் கூட காமெடி நடிகர்கள் இருக்கிற மாதிரி காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனா கவுண்டமணியை பொறுத்த வரைக்கும் ஹீரோக்களுக்கு இணையான கதாபாத்திரம் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆரம்பத்துல இருந்து பாருங்க, இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல போய் பல ஹீரோக்களோட படங்கள் ஹிட் ஆனதுக்கு காரணமே கவுண்டமணியோட காமெடியா தான் இருக்கும். அந்த வகையில சுந்தர் சி டைரக்ட் பண்ணக்கூடிய மேக்சிமம் படங்கள்ல கவுண்டமணியோட காமெடி தான் மெஜாரிட்டி ரோல் பிளே பண்ணியிருக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா படம் முழுவதுமே இவர் டிராவல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாரு. அந்த விதத்துல கார்த்திக்கும் கவுண்டமணி ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல காமெடி சும்மா பிச்சுக்கும். இவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்னாலே மக்கள் தியேட்டருக்கு தேடி போய் அந்த படத்தை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட காம்போல நிறைய படங்கள் ஹிட் ஆயிருக்கு. உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, உனக்காக எல்லாம் உனக்காக, சிஷ்யா இந்த படங்கள்லாம் நீங்க தவறவே விடக்கூடாது. இப்பவுமே யூடியூப்ல இருக்கு, டைம் கிடைக்கும் போது பாருங்க, விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. இதுக்கு அடுத்தபடியா ராமராஜன். ராமராஜனோட படங்கள்ல கவுண்டமணி சும்மா அசத்தி இருப்பாரு. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னா கரகாட்டக்காரன் படம் தான். அந்த டைம்ல இருந்த எல்லா முன்னணி நடிகர்களையும் அடிச்சு நொறுக்கிட்டு ராமராஜன் முதலிடத்தை பிடிச்சதுக்கு முக்கிய காரணமே கரகாட்டக்காரன் படம் தான். அந்த படத்தோட வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் கவுண்டமணியோட காமெடி. அடுத்து நம்ம பார்க்க போறது சரத்குமார். ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். சுப்ரீம் ஸ்டாரோட படம் இறங்குது அப்படின்னாலே மக்கள் படையெடுத்து தியேட்டருக்கு போயிருவாங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் சரத்குமார் ஒரு பத்து படம் நடிக்கிறாரு அப்படின்னா அதுல எட்டு படத்துல கண்டிப்பா கவுண்டமணி தான் காமெடியனா இருப்பாரு. நாட்டாம, சமஸ்தானம், மகாபிரபு இந்த மூணு படத்தையும் நீங்க பாருங்க, சும்மா காமெடியில பிச்சு உதறி இருப்பாரு கவுண்டமணி. இவங்க ரெண்டு பேரோட காம்போ இன்னைக்குமே நிறைய பேருக்கு ஃபேவரேட்டா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது பிரபு. சின்ன தம்பி படம் கண்டிப்பா நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு பிரபு எந்த அளவுக்கு காரணமோ அதே அளவுக்கு கவுண்டமணியும் காரணம் தான். கவுண்டமணியோட காமெடி தான் அந்த படத்துல ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணிட்டு இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போறது சத்யராஜ். கவுண்டமணி யார் கூட சேர்ந்தா நல்ல காமெடி பண்ணுவார்னு கேட்டா நிறைய பேரோட பதில் சத்யராஜா தான் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம சத்யராஜோட பழைய படங்கள்லாம் பார்த்தா அதுல கவுண்டமணி கண்டிப்பா இருப்பாரு. ஆன் ஸ்கிரீன்ல காமெடி பண்றது, ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்றதெல்லாம் காமன் தான். ஆனா ஆஃப் ஸ்கிரீன்லயும் அதே கெமிஸ்ட்ரியை மெயின்டைன் பண்றது அப்படின்னா இவங்க ரெண்டு பேர் தான். சத்யராஜுக்கு இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மனுஷங்க அப்படின்னா கவுண்டமணியையும் மணிவண்ணனையும் தான் சொல்லுவாரு. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஆஃப் ஸ்கிரீன்லயே அவ்வளவு கலகலன்னு இருப்பாங்களாம். ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்பவுமே சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப ஆன் ஸ்கிரீன்ல வந்தா சும்மா விடுவாங்களா? அந்த அளவுக்கு சத்யராஜும் கவுண்டமணியும் ஒன்னு சேர்ந்துட்டாலே காமெடியில சும்மா பட்டையை கிளப்பிடுவாங்க. பட் இதுல வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா கவுண்டமணி எப்போ சத்யராஜ் கூட சேர்ந்தாரோ அப்போல இருந்து செந்திலோட மார்க்கெட் படிப்படியா இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன் நான் சொல்றேன், ஆரம்பத்துல ஏதாவது ஒரு டைரக்டர் தன்னோட படத்துக்கு கவுண்டமணியை புக் பண்றாங்க அப்படின்னா கூடவே செந்திலையும் சேர்த்து தான் புக் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேரும் காமெடியில ஒர்க் பண்ணி அவங்க படத்துல நடிப்பாங்க. ஆனா எப்போ கவுண்டமணி கூட சத்யராஜ் காமெடியில நடிக்க ஆரம்பிச்சாரோ அவங்க ரெண்டு பேரோட காம்போவே பக்காவா ஒர்க் அவுட் ஆயிட்டு இருந்துச்சு. அதனால செந்தில் அந்த படத்துக்கு தேவையே படல. கவுண்டமணியும் இந்த வாய்ப்பு நல்லா தானே இருக்கு அப்படின்னு தொடர்ந்து சத்யராஜ் கூட படங்கள் பண்ணிக்கிட்டே வந்தாரு. அதனால செந்தில் ஃபீல்ட் அவுட் ஆக ஆரம்பிச்சாரு. அவர் தனியா பண்றது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம ஒரு கட்டத்துல சினிமாவில இருந்தே விலகினாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.